South Indian Short Film Festival Season 2 உங்கள் திறமையை வெளிப்படுத்த ஒரு பெரிய மேடை. வெற்றியாளர்களுக்கு பணப்பரிசு. உங்கள் சிறந்த படைப்புகளை சமர்ப்பித்து வெற்றியை கைப்பற்றுங்கள். இது உங்கள் கனவை நினைவாக்கும் திருவிழா.
சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே சூர்யா 44 திரைப்படத்தை பற்றி செம்ம அட்டகாசமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. எஸ், வந்து சூர்யா 44 திரைப்படத்தோட டீசர் வித் ரிலீஸ் தேதியோட செம சூப்பரான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது சூர்யா 44 திரைப்படத்தோட கம்ப்ளீட்டான ஷூட் வந்து ஏற்கனவே வந்து முடிவடைந்து விட்டது. இந்த திரைப்படம் வந்து ஏப்ரல் அப்படி இல்லைன்னா பிப்ரவரி மாதம் ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. இப்போ என்ன மேட்டர்னா, இந்த திரைப்படத்தோட டைட்டில், டீசர், அதுக்கப்புறம் படத்தோட ரிலீஸ் தேதி அப்டேட் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ நமக்கு என்ன அப்டேட் வந்து கிடைச்சிருக்குன்னா, இந்த திரைப்படத்தோட டீசர் வந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து பொதுவாக வந்து படத்தோட டைட்டில் டீசர், அதாவது படத்தோட பெயர், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் லுக், அதுக்கப்புறமா தான் வந்து படத்தோட டீசர் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே அந்த மாதிரி இல்லாமல் டீசரோட சேர்த்து தான் வந்து படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் வந்து பெயரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அது என்னைக்குன்னு கேட்டிங்கன்னா, வருகிற 25ஆம் தேதி கிறிஸ்மஸ் பண்டிகையை முன்னிட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான பிளானில் வந்து படக்குழு வந்து இருக்காங்க. இதுக்கான ப்ரீ அனௌன்ஸ்மெண்ட் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுதுன்னா, ஸோ வந்து வருகிற சண்டே வந்து ரிலீஸ் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. இதை இன்டெரக்டாக வந்து சந்தோஷ் நாராயணன் அவர்களும் தன்னோட ட்விட்டர் பேஜில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் சூர்யா 44 திரைப்பட மேலே வந்து எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கு. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்?